ஹலோ வணக்கம் விவர்ஸ். நம்ம திண்டுக்கல் KS real estate வழங்கும் ஒரு அழகான தென்னந்தோப்பு தான். நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கட் ரோட் பேஸில் ஒரு 6 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்கு. கட் ரோட்லேருந்து அப்படியே தோப்பு வந்துடும் பாருங்கள். 6 ஏக்கருமே தென்னந்தோப்பு தான். அதில் ஒரு 1.5 ஏக்கர் எம்டி லேண்ட் இருக்குது. மிச்சம் 5.5 ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதுதான் தென்னந்தோப்பு. மரத்தில் பாருங்கள் காப்பு எப்படி இருக்குன்னு. எல்லா மரமுமே இதே மாதிரி தான் காய்ச்சிருக்கு. ஒரு மரம் ரெண்டு மரம் இல்லை. உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாகவே காமிக்கிறேன் மரம் பூராத்தையுமே. இதில் கொஞ்சம் வந்து பெரிய மரம் இருக்குது. கொஞ்சம்னா ஒரு 100 மரம் இருக்கும். மிச்சம் பூராமே அளவான மரம் தான். ஒரு 15-20க்குள்ளே தான் இருக்கும் வயசு. தண்ணி வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியாங்க. தண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க 10 அடியிலே தண்ணி கிடக்குது கிணறுல. உங்களுக்கு கிணறு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் காமிப்பேன் பாருங்கள். இப்போ வந்து மரம் வந்து எப்படி ஈல்டில் இருக்குன்றதை தான் பார்க்குறோம். பெரிய மரமும் அந்த அளவு ஈல்டு ஃபுல்லாக இருக்குது. சின்ன மரமும் அப்படி தான் காய்ச்சிருக்கு, பெரிய மரமும் அப்படி தான் காய்ச்சிருக்கு. இது உள்ளே இருக்க ஒரு செட்டு. தோப்போட பசுமையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த எம்டி லேண்டு சொன்னில, அந்த சைடு ஒரு 1.5 ஏக்கர் இருக்குது. மிச்சம் பூராமே மொத்தம் 6.5 ஏக்கரில் 1.5 ஏக்கர் எம்டி லேண்டு. மிச்சம் 5 ஏக்கருமே தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புன்னா கட்ரோடு பேஸ்லேயே இருக்குங்க.
இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 27 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, குறைச்சி பேசி வாங்கி தர்றேன். நல்ல செம்மண் பூமியில் தான் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே அங்கே வரைக்குமே இந்த தோப்பு தான். பச்சை பசேர்னு இருக்கும் பாருங்கள். மரமே நல்லா செழிப்பாக இருக்குது. கிணறுக்கு வந்தாச்சு. கிணறுல தண்ணியை காமிக்கிறேன் பாருங்கள். இது இபி சர்வீஸு ஃப்ரீ. தண்ணி எப்படி கிடக்கு பாருங்க, மேலாகவே தண்ணி கிடக்கு. குறைஞ்சது 10 அடி, மீறினா 15 அடிக்குள்ளே தான் இருக்கும் தண்ணி. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் மேலாக இருக்கும். பூராமே நல்ல தண்ணி தான், சப்பு தண்ணியெல்லாம் கிடையாது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்போ நான் பார்க்குற ஏரியா பூராமே சுத்தமான நல்ல தண்ணி, மினரல் வாட்டருக்கு ஈக்குவலானது. இது அங்கே உள்ள செட்டு, மோட்டர் ரூம்பு, உள்ள ஸ்டார்டரு இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், மண் நல்லா செவல் மண் தான். காய்ப்பு நல்ல காப்பு, எல்லா மரத்துலேயுமே நல்ல காப்பு. கொலைக்கு எப்படி போனாலும் ஒரு 20 காய் நெருக்கி வருங்க. வாங்குறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வாங்கினாலும் கூட அந்த பணத்துக்கு ஈடு கட்டுற அளவுக்கு ஈல்டு இருக்கு. மேலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா வாங்க, நேரிலே விசிட் பண்ணுறோம். விலை வந்து 27 லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசி வாங்கி தர்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.